சிற்றம்பலம். தலம் திரு கச்சி ஏகம்பம், நாடு தொண்டை நாடு. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், பதிகம் ஏழு, பாடல் பத்து. அடுத்தானை உரித்தானை அர்சுனர்க்கு பாசுபதம். அடுத்தானை உரித்தானை அர்சுனர்க்கு பாசுபதம் கொடுத்தானை குலவரையை. அர்சுனர்க்கு பாசுபதம் கொடுத்தானை குலவரையை சிலையாக கூரம்பு. அர்ச்சுனர்க்கு பாசுபதம் கொடுத்தானை குலவரையை சிலையாக கூரம்பு. தொடுத்தானை புறம் எரிய சுனைமல்கு கையிலாயம். தொடுத்தானை புறம் எரிய சுனைமல்கு கையிலாயம். எடுத்தானை தடுத்தானை எடுத்தானை தடுத்தானை கையிலாயம் எடுத்தானை தடுத்தானை சுனைமல்கு கையிலாயம் எடுத்தானை தடுத்தானை என் மனத்தே வைத்தேனே. எடுத்தானை கடு கைலாயம் சுனைமல்கு கையிலாயம் எடுத்தானை தடுத்தானை என் மனத்தே வைத்தேனே என் மனத்தே வைத்தேனே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த பத்தாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த கச்சி ஏகம்பம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. இது அருமையான ஒரு திருத்தலம். ஊரின் நடுவிலே உள்ளது. இந்த கோயிலோட வரலாறு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அம்பிகை வந்து ஒரு காரணத்தால் எம்பெருமானிடம் வந்து நீ பூலோகத்துக்கு சென்று என்னை வழிபடுவியாக அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை கேட்டு கட்சி ஏகம்பத்துக்கு வந்து மாமரத்தின் கீழ் ஒரு மணலினால் ஆன லிங்கத்தை உருவாக்கி அம்பாள் வழிபட்டு வருகிறாள். சுவாமி வந்து அம்பாளுக்கு சோதனை தரும் வண்ணமாக அங்கே இருக்கிற ஆற்றில் வெள்ளம் வர வரச் செய்து மண்ணான ஆன லிங்கத்தை கரைப்பதற்கு முயற்சிக்கின்றார். அதையும் அம்பாளா கட்டி தழுவி அந்த மண்ணால் மண்ணினால் செய்யப்பட்ட லிங்கத்தை காப்பாற்றி இந்த உலகுக்கு அர்ப்பணிக்கிறார். அப்புறம் எம்பெருமான் வந்து தோன்றி அம்பாளை ஆட்கொண்டு நம்ம அனைவருக்கும் காட்சி தருகிறார். இந்த தலமானது பஞ்சபூத தலங்களில் மண்ணுக்கு ஏற்பட்ட தலம், மிகவும் அருமையான தலம். அதை வந்து இந்த பாடலில் நான் ஒரு விளக்கமாக குறி குறிப்பிடுகிறார் அப்பர் பெருமான். இந்த ப இந்த பத்தாம் பாடலுடைய விளக்கம் என்ன என்னவாக கூறப்படுகிறது என்றால், தாருகாவனத்தில் முனிவரால் ஏவிவிடப்பட்ட மத யானையை உரித்து, தோலினை உரித்து போற்றி கொண்ட போத்தி கொண்டவர் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். சிவபெருமான் போற்றிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அர்ஜுனருக்கு சிவபெருமான் வந்து பாசுபத படை அளித்து அருள் செய்தவர், அர்ஜுனனுக்கு வந்து பா பாசுபத படையை கொடுத்தவர் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் வணங்கினால படையை கொடுத்து, போருக்கு படையை கொடுத்து அவருக்கு அருள் செய்கிறான்னு சொல்றாரு. அப்புறம் வந்து மெகுரு மேரு மலையை வந்து வில்லாகவும் வளைத்து கூரான அன்பினை வைத்து மூன்று கோட்டைகளை எரித்தவன் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்றார். அப்புறம் கைலாய மலை இருக்கக்கூடிய இடத்துல வந்து சுனைகள் நிறைந்திருக்கும், அதிகமாக நிறைந்திருக்க சுனைகள் நிறைந்திருக்கும் கைலாய மலையை அரக்கனாகிய ராவணன் வந்து பெயர்த்து எடுக்க முயற்சி செய்கிறார். அவரையும் தாட் தடுத்தாட்கொண்டு அவருக்கு அருள் பாலித்தீங்க. அவர் அப்படிப்பட்ட சிவபெருமானை கட்சி ஏகம்பத்தில் வரிந்திருக்கும் சிவபெருமானை என் மனத்தை வைத்தேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டை, இந்த பதிகத்தையும் முடிக்கிறார் அப்பர் சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.